வணக்கம். குறிஞ்சி நிலம் அப்படின்னாலே அது குறவர் குடி தான் அப்படின்னு தான் இன்றைக்கு தமிழ் தேசிய தளத்துல பேசப்பட்டுட்டு வருது. இது இவங்க தான் பேசினாங்களா அப்படின்னா இல்லை. இது அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட பட்டு அது செயலுக்கு வந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்களுக்கு மேலாக. இந்த 200 வருடங்களுக்கு மேலாக சொல்வழி கதைகளையும் ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட, கல்லில் விதைக்கப்பட்ட, ஏட்டில் எழுதப்பட்ட இந்த அத்தனை விஷயங்களையுமே பிரிண்டட் மேட்டரா கொண்டு வந்தாங்க. அது இந்த 200 வருடம், 200 சொச்ச வருடங்கள் ஆகத்தான் இது நடக்கு. இந்த காலகட்டங்கள்ல இந்த பிரிண்டிங் மிஷின் வந்த உடனேயே எல்லாத்தையும் கோர்த்து பிரிண்டிங் மேட்டர்ல கொண்டு வர ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல தான் பலவிதமான சூது அரங்கேறுது. அப்போ பல விஷயங்களை இங்க திரிக்கிறாங்க. பல இங்க தமிழ்நாட்டில் தான் பறையர்கள்ட்ட இருந்து தான், பறையருங்கிற பேர் இனத்திலிருந்து உருவான பழம்பெரும் கதைகள், காவியங்கள், காப்பியங்கள் இது எல்லாமே கிடைக்கிறதெல்லாம் ஆட்டையை போட பல ஆட்டை போட்டு போயிட்டாங்க. பல இங்கே பிரிண்ட் ஆகி இங்கே நம்மகிட்ட இருக்கு. தமிழ் இலக்கியங்கள்ங்கிற அடிப்படையில் நம்மகிட்ட இன்றைக்கு இருக்கு. ஆனா இந்த உலகத்துல இங்க அச்சேந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த பிரிண்டிங் விஷயமெல்லாம் ஸ்டார்ட் ஆன காலகட்டங்கள்ல எக்கச்சக்கமான பேர் உலகம் முழுக்க முழுக்க இருந்து வந்து இங்க இந்த ஏடுகளை தேடி தான் தமிழ்நாட்டில் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு வணிகமாக அந்த காலத்துல நடந்திருக்கு. எல்லாத்தையும் இங்க இருந்து அடிச்சு போயிட்டாங்க. முக்கியமான தரவுகள், முக்கியமான ஏடுகள் எல்லாத்தையும் இங்கிருந்து கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற உண்மை எவ்வளவு பறையர்களுக்கோ தமிழர்களுக்கோ எவ்வளவு பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது இது. ஏன்னா காலங்காலமாக இந்த கல்வி செல்வங்களை பாதுகாத்து வந்தவர்கள் பறையர்கள். அறிவுக்குடியான பறையர் பெருமக்கள் தான் ஏடு எழுதுகிற பழக்கம் கொண்டவர்கள். இவங்களால வந்து வழி வழியாக அதை மீண்டும் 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 எழுதி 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 வந்து பல காவியங்கள், காப்பியங்கள் அதெல்லாம் கடத்தி வந்தவர்கள் யார் அப்படின்னா பறையர்கள். 300 வருஷத்துக்கு மேல ஓலைச்சுவடி இருக்காது. அதிகப்படியான வாழ்வு 300 வருஷம். அதை 300 வருஷம் பாதுகாக்கிறது பெரிய விஷயம். கரையான் பிடிச்சிரும். எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய நிறைய ஏடுகள், எங்க தாத்தா வச்சிருந்த ஏடுகள்லாம் கரையான் பிடிச்சிருக்கு. பாதி கரையான் பிடிச்சி பாதி நிலையில அவர் எடுத்து வேதனைப்பட்ட இதெல்லாம் நான் நேரடியா பார்த்துருக்கேன். அப்போ இந்த ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கிறதுங்கிறது அந்த அந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு வேலை. அதை வந்து வழி வழியா கடத்திட்டு வந்திருக்காங்க. திருக்குறளை வந்து எப்படி கடத்தி இருக்கிறாங்க?
அயோத்திதாஸ் பண்டிதருடைய குடும்பம், அவர்கள் குடும்பம் தான் வந்து அதை அவங்க வந்து வழி வழியா அதை வந்து இப்போ 300 வருஷம் ஆகுதுன்னா 300 வருஷத்துக்கு அப்புறம் அதை கடத்தணும். அடுத்த ஓலைச்சுவடி கட்டுகள்ல எழுதி அதை புதுப்பிச்சு அதை வைக்கணும், அதை பாதுகாத்து வைக்கணும், தலைமுறை தலைமுறையா அதை கடத்தணும், திரும்ப திரும்ப எழுதி கடத்தணும். அதை அது அவருடைய இந்த பறையர்கள் தான் வந்து அதை பறையனுடைய முன்னோர் தான், அயோத்திதாஸ் பண்டிதனுடைய முன்னோர் தான் அதை எழுதியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து அவர் வழி மாந்தன் தான் அயோத்திதாஸ் பண்டிதரும் அவருடைய தந்தை கந்தப்ப பறையனாரும். இவர்கள் வள்ளுவ குலத்தை சார்ந்தவர்கள். இந்த இப்ப இதெல்லாம் வந்து இன்றைக்கு பேசப்படுறதில்ல. என்னவோ அவர் வந்து அடுப்பறிக்க கொண்டு போறாருங்கிற மாதிரி நிறைய பேர் கதை சொல்லுவான். அவரை அடுப்பறிக்க கொண்டு போனாரு, அதை வாங்கிட்டு வந்து தான் வந்து அச்சேட்டுனாங்க, எல்லிஸ் கிட்ட கொடுத்து அச்சேட்டுனாங்க அப்படின்லாம் நிறைய கதை சொல்லுவாங்க. சாதிய மனநிலை கொண்டவர்கள். அயோத்திதாஸ் பண்டிதனுடைய குடும்பம் மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பம், சித்த பாரம்பரிய மரபு கொண்ட குடும்பங்கள். அவர்களுடைய காலகட்டங்கள்ல பறையர்கள் மிகுந்த செல்வந்தர்களாக இருந்தாங்க. அவர்களுக்கு அடுத்த அடுத்த வந்த தலைமுறைகள் தான் இந்த சூழ்ச்சி அரசியலால வீழ்த்தப்பட்டாங்க. இதுதான் உண்மை. அவர் காலத்திலுமே அவர்களுக்கு நெருக்கடி ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வெள்ளைக்காரன் கையில எல்லாம் அந்த ஆட்சி அதிகாரம் வெள்ளைக்காரங்கிட்டையும் வெள்ளையர்களுக்கு கங்காணிகளாக இங்கு உள்ள வந்தேரிகளாலையும் வந்து அதிகப்படியான நெருக்கடிகள், அச்சுறுத்தல் தான் இந்த பறையனை பறையன்னு சொல்ல விடாம தடுத்ததை தவிர இழிவு தடுக்கல. அதை காலப்போக்கில் பின்னாடி இழிவு அப்படிங்கிற பிரச்சாரங்கள் மூலமாக இவர்களுக்கு மாத்தி புகுத்தப்பட்டது. அதுதான் உண்மை. இதைத்தான் தாத்தாக்கள் சொல்றாங்க. அச்சுறுத்தல் அயோத்திதாசர் அதனாலதான் சொல்றார், அச்சுறுத்தல் தான் காரணம். அவங்க வந்து மாற்று பெயர்களை தேடிக்கொண்டது வந்து அச்சுறுத்தல் காரணமாகத்தான். ஆனா அதையும் மீறி என்ன வந்தாலும் பரவாயில்ல பறையன்னு சொல்லணும் அப்படின்னு தான் மீசையை முறுக்கிட்டு சொன்னவர் தான் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன். இந்த பறையர்கள் தன்னுடைய வரலாற்றை தேடணும், தனது வரலாற்று முன்னோர்களை தேடணும். அயோத்திதாசர் பறையர்களுக்கு மட்டுமான மூலவர் கிடையாது, அவர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான மூலவர். ஏன்னா அவர் சொல்லிதான் இன்னைக்கு தமிழன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. ஆனா அவரை மறந்துட்டாங்க.
அயோத்திதாசர் எழுதின வரலாறுகள், தமிழர் பற்றிய வரலாறுகள் எல்லாம் வந்து இன்றைக்கு தமிழர்களுக்கு கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க. யார் பண்ணா, யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் அதிகமா யோசிச்சா புரியும், அரசியல் புரிஞ்சா புரியும். அயோத்திதாஸ் பண்டிதர்னுடைய மிகப்பெரிய சித்த மருத்துவ நூல்கள், அவருடைய தொகுப்புகள் எல்லாத்தையுமே இந்த மக்களுக்கு கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க, காணாம பண்ணிட்டாங்க. இது ஒரு சூது. ஆனா இது பற்றிய ஞானமோ தெளிவோ ஒரு தேடலோ அக்கறையோ இந்த பறையர் சமூகத்துக்கும் இல்லை. தமிழர் என்கின்ற நாங்க பறையர்ல தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த சமூகத்துக்கும் இல்லை. இதுதான் இன்றைக்கு உண்மை. பறையர்களுடைய அத்தனை வரலாறுகளையும் ஆட்டை போட்டு வேற தனித்தனி சமூகம், தனித்தனி குழுக்களாக இயங்கிய சமூகம் எல்லாம் நாங்க தான், நாங்க தான், நாங்க தான் சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த பரமரபு, அந்த மரபுக்கு ஒரு முடிவு கட்டுறதுல இந்த மக்கள் இருக்காங்க. இவங்க தப்பு தப்பா வரலாறு பேசுறதெல்லாம் அவங்களுக்கு அவங்களே முடிவு கட்டுற ஒரு வேலை. அந்த வேலையை தான் இன்னைக்கு தமிழ் சமூகம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த தமிழ் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம் புரியாட்டாலும் பறையர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். பறையர்கள் ஆன்மீக தேடலையும் வரலாற்று தேடல்களையும் கட்டாயமா செய்யுங்க. அதுதான் நம்மளை உயர்த்த வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நாம மீண்டும் பேசுவோம். அடுத்த காணொலியில் மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.